மை வீட் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம் நண்பர்களே கடந்த ஒரு ஒன் வீக் பேசல இது கூட பல குழப்பங்கள் பல நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்கு இல்லையா ஒன்று தாங்க நல்ல ஒரு லட்சியம் வெள்ளுவர் லட்சியம் அதுக்காக தான் எல்லா நடக்குது ஒரு குடும்பத்துக்காக வேலை செய்யும் போது எவ்வளவு விஷயங்கள் பல லட்சம் குடும்பங்கள் நமக்கு சொல்லும்போது அதுக்கான அடுத்த ரீஸ்டார்ட் அளவுக்கு பிளான் பண்ணி எவ்வளவு தேவை இருக்கா ஸோ அந்த வகையில் பல்வேறு விஷயங்களை இன்னைக்கு வந்து மெம்பர்ஸ் கிட்ட கருத்து கேட்டு லீடர்ஸ் கருத்து கேட்டு ஸ்டோர் மக்கள்கிட்ட கருத்து கேட்டு இவன் அத்தாரிட்டி போர்டு டைரக்டர்ஸ் பல லெவல் மக்கள்கிட்ட பல்வேறு கருத்துக்களை கேட்டு ஒரு கருத்து உருவாக்க அடிப்படையில் வேற லெவல்ல ரீஸாட் பண்ணக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு அதுக்கான எல்லா விஷயங்களும் நான் வந்து ஸ்ட்ரக்சர் பண்ணிட்டு இருக்கேன் அதுக்கான வேலை தான் நடந்துட்டு இருக்கு ஸோ அதுல தான் நான் பிஸியா இருக்கேன் மற்றபடி என்ன அப்படின்னா நம்ம கம்பெனி பொறுத்தளவுக்கு நம்ம எதை நினைச்சு செஞ்சிட்டு இருக்கோமோ எதை நோக்கி போயிட்டு இருக்கோமோ அதை நோக்கி சிறப்பாக நம்ம வேற லெவலில் போக தான் போகிறோம் எந்த மாற்றுகிறது இல்லை சரி இப்போ என்னென்னா நிறைய பேர் எங்கிட்ட வந்து பார்க்கும்போது பேசும்போது அதில் வந்து ஏதோ ஒரு சார் அப்கேட் ஸ்டார்ட் பண்ணுங்க அது ஏங்க ஸ்டாப் வச்சுக்கிறீங்க ஸ்டார்ட் சொன்னாங்க பண்ணணும் ஒன்னாவே சாப்பிட வெயிட் பண்ணியிருந்தேன் பட் மக்களுடைய கோரிக்கை ஏற்று உங்களுடைய விருப்பத்துக்காக யாருக்கு விருப்பம் இருக்குதோ அவர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றும் வகையில் இன்று முதல் நீங்கள் இஷ்டம் இருந்தால் அப்கிரேட் பண்ணிக்கலாம் அந்த வகையில் விருப்பப்பட்டு கேட்கிறவங்களுக்கு கம்பெனி அப்கிரேட் ஆப்ஷன் ஓபன் பண்ணி தருது இதில் முதல் செய்தி அப்படிங்கிற மகிழ்ச்சியாக நான் பகிர்ந்துக்கிறேன் அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹப் ஓப்பனிங் வந்தது இல்லையா அதில் வந்து சில பெண்டிங்ஸ் இருக்கு இன்னும் நிறைய இடத்துல ஹப் புதுசாக பார்த்துட்டு இருக்கோம் அந்த வகையில் பதினைஞ்சாம் தேதிக்கு மேல வரிசையாக அடுத்த ஹப் ஓப்பனிங் நிகழ்ச்சியும் ஒன்பது நடக்க இருக்குது ஸோ அதுவும் நான் ஸ்டாப்பாக நடக்க போது மக்களுடைய பயன்பாட்டுக்காக எல்லா லெவல்லையுமே கம்பெனி என்ன ஹெச் பண்ணுமோ அதை சிறப்பாக செய்வதற்கான எல்லா வேலையும் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம் இதுவும் அடுத்தடுத்து நடக்க போது இது இரண்டாவது செய்தி மூணாவது விஷயம்னா நம்ம கம்பெனி பொறுத்தளவுக்கு ரீஸ்டாக்ல என்னெல்லாம் முறைப்படுத்தினா எதையெல்லாம் டெவலப் பண்ணா எதையெல்லாம் ஆல்ட்ரு பண்ணா மிகப்பெரிய லெவலில் கம்பெனியுடைய ஃபியூச்சர் இருக்குங்கிற விஷயத்தை பேஸ் பண்ணி சின்ன சின்ன தீர்த்தத்தினோட வேற லெவலில் கம்பேர் கொடுக்க போறேங்க அது எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னா அடுத்த இருபத்தி நாட்கள்ல தொடர்ந்து வீடியோ பேச போறேங்க இனி கேப் இல்லாம எல்லா நாளும் உங்களை பேச போறேன் அடுத்த இந்த ரீஸ்டார்ட் பண்ற வரைக்குமே அதாவது ஜூன் நாலு வரைக்குமே வித்வுட் பெறேன் அந்த அளவுக்கு நான் பிளான் பண்ணி பல விஷயங்களை ஒன்பே ஒண்ணு ஷேர் பண்ண தயாராக இருக்கிறேன் ஸோ அவ்வளோ நல்ல விஷயங்களையும் சில முக்கியமான விஷயங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறேன் மறுபடியும் மறு சொல்கிறேன் இப்போ அப்படியே ஆரம்பித்தாலும் யாருக்கு நம்பிக்கைக்குதோ அவங்க பண்ணுங்க அது உங்களுடைய விருப்பத்துக்காக ஒப்பன் இருப்பான் மற்றபடி கம்பெனி லட்சியம் இரண்டாயிரத்தி இருபத்தி உலகின் நம்பர் ஒன் கம்பெனி அதை அடைவதற்கான அனைத்து வேலைகளையும் நம்ம கெச்சு போட்டு வேற லெவலில் பண்ணிட்டு இருக்கோம் இந்த கேப்ல பல்வேறு விதமான விஷயங்களை சாப்ட்வேர் செயல எத்திக்கலா டெக்னிக்கலா லீகலா பல விஷயங்கள் கரெக்ட் பண்ணிட்டு இருக்கோம் ஸோ எல்லாமே சரியாவே இருந்தாலும் இன்னும் அதை மேம்படுத்துக்கான விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் ஸோ தெளிவாருங்க ஏன்னா இது மக்கள் நிறுவனம் நம்ம வேலை செய்யறது நம்ம டெவலப்மெண்ட்டுக்கு ஸோ யாருக்கும் நம்ம நல்லவங்க சொல்லிக்கணும் அவசியம் கிடையாது நாம் நம் உறுப்பினர்கள் மட்டும்தான் அதை செய்வதற்கு நிறுவனம் எப்போதும் தயாராகிறது நம்பிக்கையோடு இருங்கள் நல்ல ஒரு லட்சியம் வெல்வது லட்சியம்